பொங்கலோட கடைசி நாள் காணும் பொங்கல். நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? ஜாலியா வெளிய சுத்துற நாள், குடும்பத்தோட நண்பர்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ற நாள், அப்படிதானே? ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. அது என்னன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, நாம எல்லாரும் இத ஒரு பிக்னிக் டே, அதாவது ஜாலியா ஊர் சுத்துற நாள்னு பாக்குறோம். ஆனா நம்ம முன்னோர்கள் இத ஒரு சோஷியல் சிஸ்டம் டேவா, அதாவது ஒரு சமூக அமைப்பை வலுப்படுத்தும் நாளா வடிவமைச்சிருக்காங்க. இது சும்மா வார்த்தை விளையாட்டு இல்ல. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய பார்வை வித்தியாசம் இருக்கு. சரி வாங்க, வெறும் விடுமுறைங்கிறத தாண்டி இந்த நாளோட உண்மையான நோக்கம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல இந்த காணும் அப்படிங்கிற வார்த்தையே எடுத்துக்குவோம். காணும்னா என்ன? சும்மா பார்க்கறது மட்டுமா? இல்ல, சந்திப்பது. ரொம்ப முக்கியமா திரும்பவும் ஒன்னு சேர்றது, ரீகனெக்ட் பண்றது. பாத்தீங்களா, இந்த ஒரு வார்த்தையிலேயே அதோட முழு நோக்கமும் அடங்கி இருக்கு. அப்போ நம்ம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். காணும் பொங்கல்ங்கிறது ஏதோ சும்மா ஜாலியா பீச்சுக்கோ பார்க்குக்கோ போயிட்டு வர்ற நாள் இல்ல. இது நம்ம முன்னோர்கள் ரொம்ப யோசிச்சு திட்டமிட்டு உருவாக்கின ஒரு சமூக கட்டமைப்பு. நம்ம உறவுகளை எல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை மெயின்டைன் பண்றதுக்கான ஒரு சிஸ்டம்.
சரி, இது எப்படி ஒரு சிஸ்டமா வேலை செஞ்சது? நல்லா கவனிங்க, இது எந்த மத சடங்கும் கிடையாது. இதோட ஒரே நோக்கம் மக்களை திரும்பவும் ஒன்னா சேர்க்கறது தான். வருஷ கணக்கா பேசாம இருக்கிறவங்கள பேச வைக்கிறது, குடும்பத்துக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன சண்டைகளை சரி பண்றது, சமூகமா நம்ம எல்லாரையும் இன்னும் வலுவா பிணைக்கிறது. சொல்லப்போனா இது ஒரு வருடாந்திர சோஷியல் ரிப்பேர் சிஸ்டம் மாதிரி.
ஓகே, அடுத்த கேள்விக்கு வருவோம். இன்னைக்கு நமக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்னு எல்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாம் இல்லாத ஒரு காலத்துல எதுக்கு இப்படி ஒரு ஸ்பெஷல் நாள் தேவைப்பட்டுச்சு?
கொஞ்ச நேரம் அந்த காலத்துக்கு போய் யோசிச்சு பாருங்களேன். ஃபோன் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, எந்த சோசியல் மீடியாவும் இல்ல. அப்போ எப்படி ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க? எப்படி ஒரு கிராமம் இன்னொரு கிராமத்தோட தொடர்புல இருந்துச்சு? நேருக்கு நேரா சந்திச்சு பேசுறது மட்டும்தான் ஒரே வழி. அது ஒரு ஆப்ஷன் இல்ல, அது அவங்களோட வாழ்க்கைக்கு, அவங்க சமூகத்தோட ஒற்றுமைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு.
இந்த மாதிரி ஒரு நாள் இருக்கிறதுனால என்னெல்லாம் நன்மைன்னு பாருங்க. இது மக்கள்கிட்ட நம்பிக்கையை வளர்த்துச்சு, சின்ன சின்ன சண்டைகள் வராம தடுத்துச்சு, தனியா இருக்கிறவங்கள எல்லாரோடையும் சேர்த்து வச்சு ஒரு சமூகமா எல்லாரையும் வலுவாக்குச்சு. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு சோஷியல் க்ளூ மாதிரி வேலை செஞ்சிருக்கு.
இதை இப்படி கூட சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு நாள் கூட இப்படி எல்லாரும் ஒன்னா கூடி பேசி உறவுகளை புதுப்பிக்கலைனா என்ன ஆகும்? அந்த சமூகம் மெல்ல மெல்ல உள்ளுக்குள்ளேயே உடைய ஆரம்பிச்சிடும். பாருங்க, அந்த அளவுக்கு இது ஒரு முக்கியமான நாளா இருந்திருக்கு.
இப்ப நாம பார்க்க போறதுதான் இந்த காணும் பொங்கலோட ரொம்ப ரொம்ப முக்கியமான, ஆனா நாம பெருசா பேசாத ஒரு விஷயம், பெண்களோட பங்கு. இந்த நாள்ல அவங்களுக்கு என்ன இடம் இருந்துச்சு? இந்த ஸ்லைட பாருங்க, உங்களுக்கே புரியும். வருஷத்தோட மத்த 364 நாளும் பெண்களோட உலகம் பெரும்பாலும் வீட்டுக்குள்ளதான். அவங்க வெளியே போறதுக்கு 1000 கட்டுப்பாடுகள். ஆனா அந்த ஒரு நாள் காணும் பொங்கல் அன்னைக்கு மட்டும் அவங்களுக்கு முழு சுதந்திரம். இது ஏதோ சாதாரண விஷயம் இல்ல, இது ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றம்.
இங்கதான் நாம ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா கவனிக்கணும். பெண்களுக்கு கிடைச்ச இந்த சுதந்திரம் யாரோ மனசிறங்கி கொடுத்ததில்ல. இது அந்த சமுதாயத்தாலேயே அங்கீகரிக்கப்பட்ட ஒண்ணு, ஒரு இன்ஸ்டிடியூஷனல் பெர்மிஷன். அதாவது இன்னைக்கு உங்க நாள், நீங்க சுதந்திரமா இருக்கலான்னு சமூகமே அவங்களுக்கு கொடுத்த ஒரு உரிமை அது.
அப்படி என்னெல்லாம் சுதந்திரம் கிடைச்சதா அவங்களுக்கு? அவங்க தங்களோட தோழிகளை பார்க்க முடிஞ்சது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு தனியா போக முடிஞ்சது, பொது இடங்கள்ல பயம் இல்லாம கூடி பேச முடிஞ்சது. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய மன நிம்மதியையும் தங்களோட அடையாளத்தை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பையும் கொடுத்துச்சு.
இது நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஒரு சமூகத்துல பாதிக்கு பாதி இருக்கிற பெண்களோட நடமாட்டத்தையே கட்டுப்படுத்தினா அந்த சமூகம் எப்படி ஒரு ஆரோக்கியமான சமூகமா இருக்க முடியும்? அப்போ அந்த ஒரு நாள் சுதந்திரம் எவ்வளவு முக்கியம்னு இப்ப நமக்கு புரியுதா?
சுருக்கமா சொல்லணும்னா, காணும் பொங்கலுங்கிறது பெண்களுக்கான ஒரு சோஷியல் ஆக்சஸ் டே. அவங்க சமூகத்துல தடையின்றி பங்கெடுக்க ஒரு வழி செஞ்சு கொடுத்த நாள். நாம இன்னைக்கு பெரிய பெரிய விஷயங்கள் பேசுறோம். ஆனா நம்ம வரலாற்றிலே இருந்த இந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த விஷயத்த நம்ம பெரும்பாலும் மறந்துட்டோம்.
சரி, இவ்ளோ ஆழமான அர்த்தம் கொண்ட இந்த நாள் இன்னைக்கு எப்படி இருக்கு? அதோட நோக்கம் இப்ப என்னவா மாறி இருக்கு? வாங்க பார்க்கலாம்.
இந்த டேபிள்ல பாருங்க, வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும். அன்னைக்கு காணும் பொங்கலோட நோக்கம் இணைப்பு, அதாவது கனெக்ஷன். இன்னைக்கு அது கண்டென்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கே உரையாடல் இருந்துச்சு, இன்னைக்கு செல்ஃபீஸ் தான் இருக்கு. அன்னைக்கு பிணைப்பு இருந்துச்சு, இன்னைக்கு ரீல்ஸ் தான் இருக்கு. இந்த மாற்றம் தான் ஒரு கலாச்சாரம் எப்படி நீர்த்து போகுதுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம். இதுதான் இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. நாம எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருக்கோம், ஃபேமிலியோட, ஃப்ரெண்ட்ஸோட, பிசிக்கலா நம்ம அங்க தான் இருக்கோம். ஆனா மனசளவுல உணர்ச்சி பூர்வமா நம்ம அங்க இருக்கோமா? உண்மையிலேயே ஒருத்தரோட ஒருத்தர் பேசுறோமா? இல்ல நம்ம போன்ல மூழ்கி இருக்கோமா?
அப்போ இவ்ளோ நேரம் நாம பார்த்ததுல இருந்து காணும் பொங்கல்னா உண்மையிலே என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அது வெறும் ஊர் சுத்துற நாள் இல்ல, அது ஒரு சோஷியல் ரிப்பேர் டே. நம்ம குடும்ப உறவுகளை பராமரிக்கிற ஒரு ஃபேமிலி மெயின்டெனன்ஸ் டே. ரொம்ப முக்கியமா பெண்களுக்கு சமூகத்துல ஒரு முகத்தை கொடுத்த விமன் விசிபிலிட்டி டே.
இது ஒரு உலகத்துக்கே பொதுவான உண்மை. எந்த ஒரு சமூகமா இருந்தாலும் சரி, அது ரொம்ப காலம் நிலைச்சு நிக்கணும்னா அங்க இருக்கிற உறவுகளை அது தொடர்ந்து சரியா பராமரிக்கணும். உறவுகள் சிதஞ்சா சமூகம் சிதஞ்சிரும்.
கடைசியா இந்த ஒரு விஷயத்த நாம மனசுல வச்சுக்கணும். ஒரு சமூகம் எவ்வளவுதான் டெக்னாலஜில வளர்ந்தாலும் சரி, எவ்வளவு மாடர்னா மாறினாலும் சரி, அது தன்னோட உறவுகளை சரியா பாத்துக்கலனா உள்ளுக்குள்ள இருந்து அது கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் காணும் பொங்கல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற மிக முக்கியமான பாடம்.